Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. இன்று ஆடி மூன்றாவது செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதசி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசங்கோட்டை கண்ணுடைய நாயகி கண்ணாத்தாளுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். கண்ணுடைய நாயகி கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் தீர்ப்பவள். உடல் ஆரோக்கியத்துக்கு ஆரோக்கியத்தில் இருக்கின்ற பிரச்சனைகளை கூட தீர்க்கக்கூடிய அற்புதமான அம்பாள், அற்புதமான சக்தி வாய்ந்தவள். எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் ஆடி மாதம் இருபதாம் நாள். இன்று கரிநாள். இன்று மதியம் ஒரு மணி மூன்று நிமிஷம் வரை ஏகாதசி திதி உள்ளது. அதன் பின்னர் துவாதசி திதி உள்ளது. இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை கேட்டை நட்சத்திரமும் அதன் பின்னர் மூல நட்சத்திரம் உள்ள நாள். இன்று காலை பதினோரு மணி ஐம்பத்தி எட்டு நிமிஷம் வரை சித்த யோகமும் அதன் பின்னர் அமிர்த யோகம் உள்ள நாள். இன்று பரணி மற்றும் கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரையும், மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும், குளிகை நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, கோபத்தை குறைத்து கொள்ள வேண்டிய நாள். ஏதாவது பிரச்சனையில் எவனாவது மாட்டி விடுவான், அதனால் நமக்கு கோபம் வந்து சேரும். நம்ம கரெக்டாக போனாலும் எதிரில் வர்றவன் எப்படி போகிறான்னு சொல்ல முடியாது ரோட்டில், அப்படி இருக்கு நிலமை. ஸோ அதனால் கோபத்தை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுங்கள், வேறு வழி இல்லை. அப்புறம் நீங்கள் நல்லது பண்ணாலும் கெட்ட பேர் உங்களுக்கு தான் வந்து சேரும். விவசாயிகளுக்கு லாபம் குறைவாக கிடைக்கும். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கணும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கவங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். தாய் தந்தை வழியிலே சில நல்ல செய்திகள் வந்து சேரும். டாக்டராக, சர்ஜனாக, ஹெல்த் ஒர்க்கராக, நர்ஸாக பணிபுரிபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். வீட்டிலே சில மாற்றங்கள், சேஞ்சஸ் பண்ணணும், மாடிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு முயற்சி முயற்சி செய்வீர்கள். அது சம்மந்தமான விஷயங்களிலே வீட்டில் உள்ளவர்களுக்கு டிஃப்ரெண்ட்டான ஒப்பீனியன் வைத்திருப்பாங்க. அதனால் ஒரு டிசிஷன் எடுக்க முடியாமல் அப்படியே தள்ளி போயிட்டே இருக்கும். வரன்கள் விஷயத்தில் கவனம் தேவை. கடன் விஷயத்திலும் கவனம் தேவை. இன்று தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு.
ரிஷபராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் ஆரம்பிக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடன் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. பேங்க், இன்சூரன்ஸ், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் நடத்துபவர்கள், school, college, university, coaching centre, tuition centre இவர்களுக்கெல்லாம் சில நெருக்கடிகள் வந்து போகும். மாணவர்களுக்கு படிப்பிலே கூடுதல் அக்கறை தேவை. பெண்களுக்கு அனுகூலமான நாள். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம் மேம்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. மிதுன ராசி என்பர்களே, செயலில் முன்னேற்றத்தை தரும் நாள். எந்த ஆக்டிவிட்டி பண்ணாலும் அது வந்து ப்ராப்பராக பண்ணணும். பண்ணால் தான் உங்களுக்கு ப்ரோக்ரஸ் வரும். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம், டிஃபன் சென்டர் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். பெண்களுக்கு ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வரும். மாணவர்களுக்கு நன்மையான நாள். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்ல செய்திகள் உண்டு. சிவில் இன்ஜினியராக இருப்பவர்கள், ஆர்கிடெக்டாக இருப்பவர்கள், இன்டீரியர் டிசைனராக இருப்பவர்கள், ஜோதிடர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கடகராசி என்பர்களே, விட்டு கொடுத்து போக வேண்டிய நாள். ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை வரும். ஸோ அதனால் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போக வேண்டிய சூழ்நிலை அமையும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் பணியாற்றுபவர்களுக்கு சிலருக்கு திடீர் இடமாற்றம் வந்து சேரும். அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் ஸ்டாஃப் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். புது கடன் வாங்குறதை தவிர்க்கிறது நல்லது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் மீடியா நிறுவனங்கள் நடத்துபவர்கள், T V channel, radio channels, news paper, magazine, social media platform இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குருவாயூரப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. சிம்ம ராசி அன்பர்களே, லாபகரமான நாள். அஷ்டமத்து சனி நடக்குது, இருந்தாலும் சில விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும்.
பணக்கொடுக்கல் வாங்கல்லே ஒரு முன்னேற்றம் ஏற்படும். வரவேண்டிய பாக்கிகளில் ஒரு சின்ன பர்சன்டேஜ் கூட வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனம் தளர வேண்டாம். காதலர்களுக்கு காதல் கசக்கும். ஸோ அதனால் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணணும், அதுக்கு ஒரு பிஸ்னஸ் லோன் போட்டிருப்பீங்க, இல்லை யார்ட்டையும் கைமாற்று, இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுக்கு ஒரு ப்ரோக்ரஸ் வந்து சேரும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கன்னிராசி அன்பர்களே, சுறுசுறுப்பான நாள், எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க. ஒரு கை பாத்ரூம்னு களத்தில் இறங்குவீங்க. நல்லதே நடக்கும். ஆண்டவனை நம்புங்கள். கணவன் மனைவியிடையே மகிழ்ச்சியான நாள். ஒரு டூர் போகலாம் பிளான் பண்ணுவீங்க, ஃபேமிலி டூர். வெளிநாட்டில் வேலை செய்வோருக்கு இருந்த பிரச்சனைகள் குறையும். அது மாதிரி வெளிநாட்டில் வீசா எக்ஸ்டென்ஷனுக்காக காத்திருப்பவர்களுக்கு சிலருக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளிநாட்டில் போய் நான் வேலை பார்க்கணும் அப்படின்னு சில பேர் முயற்சி பண்ணுவீர்கள். அவர்களுக்கும் அனுகூலமான நாள். பாஸ்போர்ட், வீசா, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள், குறிப்பாக காமர்ஸ் மேனேஜ்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு, சிறப்பான வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. துலாம் ராசி அன்பர்களே, பொறுமையாக இருக்க வேண்டிய நாள். கொஞ்சம் அவசரம் இல்லாமல் நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகிறது தான் இன்றைக்கி நல்லது. சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் ஜாபில் இருக்கிறவங்களுக்கு சில நெருக்கடிகள் இருக்கும். ஆனால் அப்படியா சமாளிச்சிருவீங்க. டார்கெட்டை அச்சீவ் பண்ணுறதுக்கு ரொம்ப கூடுதலாக எஃபர்ட் போட வேண்டியிருக்கும். I T, B P O, call centre, telecom செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தாயின் ஆரோக்கியத்திலே சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புண்டு. இப்போ வக்ர சனி உங்களுக்கு அவ்வளோ பெருசாக இல்லை, விசேஷமாக இல்லை. அதனால் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் மாதங்களுக்கு நீங்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பழனியாண்டவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. விருச்சிக ராசி என்பர்களே, வெற்றியும் தோல்வியும் கலந்த நாள். சில விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும், சில விஷயங்களில் எதிர்பாராத டிசப்பாயின்மெண்ட் வந்து சேரும். ரியல் எஸ்டேட், கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்கள், கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். கவர்மெண்ட் ஸ்டாஃப் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. இன்றைக்கி நிறைய பேருக்கு நோய் வரத்துக்கு காரணமே நாம் சாப்பிட்ற சாப்பாடு தான்.
கெமிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், மெக்கானிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள், ஆட்டோமொபைல் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. தனுசு ராசி என்பர்களே, உற்சாகமான நாள். நல்லபடியாக எல்லா விஷயங்களும் நடக்கும்னு முயற்சி பண்ணுவீங்க, நல்லபடியாக அது நடக்கும். ஆண்டவனின் அருள் கிடைக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்த பிரச்சனைகள் குறையும். தந்தையின் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டு. ஹாஸ்பிட்டலில் ஏற்கனவே அட்மிட் ஆகிருக்கோம், ஒரு சர்ஜரி ஆப்ரேஷன் பண்ணியிருக்கோம்னா அதில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக பள்ளி மாணவர்கள், பாடசாலை மாணவர்களுக்கு அனுகூலமான நாள். பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்காதீங்க. சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், மீடியாவில் பணிபுரிபவர்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் கணபதி வழிபாடு. காரிய தடை நீக்கும் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. மகர ராசி என்பர்களே, பொறுப்பாக இருக்க வேண்டிய நாள். சில பொறுப்பு உங்களுக்கு வந்து சேரும் குடும்பத்தில், வேறு வழி இல்லை, நீங்கள் அக்செப்ட் பண்ணியே ஆகணும். செலவு விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருங்க. எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் வாங்கணும்னு சில பெண்கள் விரும்புவீங்க, பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், மேக்கப் சம்பந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், மேக்கப் திங்ஸ், டாட்டூ சென்டர் வைத்திருப்பவர்கள், பியூட்டி பார்லர் வைத்திருப்பவர்கள், மெஹந்தி சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. கும்பம் ராசி என்பர்களே, மனக்கவலை குறையும் நாள். மனசுல ஒரு கவலை ஓடிட்டே இருக்கும். என் பையனுக்கு நான் கல்யாணம் ஆகலையே, முப்பது வயசு ஆச்சே, பொண்ணுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சில பேருக்கு மனசில் ஓடிட்டு இருக்கும். எத்தனையோ மேட்ரிமோனி சைட்டில் சப்ஸ்கிரிப்ஷன் வாங்கிட்டோம், பார்த்துட்டே இருக்கோம், ஆனால் ஒன்றும் சரி வரலையே அப்படின்னு சில மனக்குறைகள் இருக்கும். உங்களுக்கும் ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. அவருடைய தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா நிச்சயமாக சீக்கிரமாக நல்ல நியூஸ் வரும். தகுந்த பரிகாரங்கள், தோஷங்கள் இருந்தால் பண்ணுங்கள், கரெக்டாக பண்ணுங்கள். எல்லாரும் பரிகாரம் பண்ணுறாங்க, ஆனால் நிறைய பேர் கரெக்டாக பண்ணுறதில்ல. விவசாயிகளுக்கு ஏற்றம் தரும் நாள். கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்களுக்கும் லாபத்தை தரக்கூடிய நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். கோர்ட் கேஸ் வழக்கு, டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு.
மீனராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். சந்திராஷ்டமம் முடிஞ்சு போச்சு, ரெண்டு மூணு நாளாக போட்டு படுத்தி எடுத்துட்டாங்க, இப்போ தான் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. பிஸ்னஸ் வியாபாரத்திலே முன்னேற்றம் உண்டு. புது ஸ்ட்ராட்டஜி, புது ப்ராடக்ட்டு, புது லொக்கேஷன், இந்த மாதிரிலாம் திங்கிங் ஓடும். ஏழரை சனி ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. தசா தசா புத்தி நல்லா இருந்ததுன்னா ரிஸ்க் எடுக்கலாம். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், சினிமா சின்ன திரையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம். அதே மாதிரி மாணவர்களுக்கும் அனுகூலமான நாள். University, college, edu education institutions, deemed university, coaching centre, tuition centre, education consultancy அதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அது மாதிரி உங்களை பிஸ்னஸை இம்ப்ரூவ் பண்ணணும், எக்ஸ்டெண்ட் பண்ணணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய திங்கிங் தாட்லாம் ஓடும். உங்கள் ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கோங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. நன்றி, வணக்கம்.